ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி திரு ராகுல் காந்தி அவர்கள் வீசிய அந்த அணுகுண்டு, அணுகுண்டு என்று சொல்லப்படக்கூடிய அந்த Vote Chori, அந்த மகாதேவ்புரா என்ற ஒரு சிங்கிள் லோ அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சில கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அது என்னென்ன மாதிரி போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விலாவாரியாக பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தினாரு. உங்களுடைய வாக்குகள் வந்து களவாடப்படுகின்றன, நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்குகள் நீங்கள் யாருக்கு நீங்கள் போட விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு நேராக சென்று செல்லவில்லை, மாறாக உங்களோட வாக்குகள் திருடப்படுகின்றன என்று கூறி விலாவாரியாக சந்தேகத்திற்கு இடம் அளிக்காத வகையிலே அவர் வந்து தன்னுடைய விளக்கத்தை அளித்திருந்தார். இது ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள். நாடு முழுக்க இப்படி நடந்திருக்கு, அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்படி நடந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் இப்படி வந்து Vote Chori நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையிலே தெரித்து எதிரிகள் எல்லாம் தெரித்து ஓடக்கூடிய அளவிலே திரு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான அந்த ஒரு தன்னுடைய அந்த விமர்சனத்தை, கடுமையான அந்த குற்றச்சாட்டை பொதுவெளியிலே ஆதாரப்பூர்வமாக வைத்திருந்தார். இதை பார்த்து ஆளும் பாஜக அரசுக்கு வந்து பொறுக்குமா? நிச்சயமா பொறுக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ராகுலை வந்து எப்படியாவது டார்கெட் பண்ணணும். ராகுல் எப்படி சொல்லலாம், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, அவங்க வந்து இந்தியாவே இந்திய பிரஜையே கிடையாது, ராகுல் காந்தி பிறந்தது பிரிட்டன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம். யாரு? சுப்பிரமணிய சாமி. அந்த ராகுலுக்கு பிரசவம் பார்த்த நர்ஸ் அம்மாவே வந்து பொதுவெளியில வந்து சொன்னாங்க, ராகுலுக்கு பிரசவம் பார்த்தது நான் தான் ஐயா அப்படின்னு சொல்லி. அப்புறம் இட்டாலிங்கிற ஒரு சாயம், ஏற்கனவே அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் வந்து ஆஹ் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில வந்து அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் தான் இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாருக்கும் நம்ம பொதுவெளியில எல்லாருக்குமே தெரியும். அப்படி எப்படியாவது அந்நிய சக்தியினுடைய கைகூலி, அந்நிய சக்தி தான் காங்கிரஸ் கட்சியை இயக்குகிறது. குறிப்பாக ராகுல் காந்தி தன்னுடைய சுயமான சிந்தனையில் இவ்வாறெல்லாம் அவர் பேசவில்லை. அவர் அந்நிய சக்திக்கு அவர் அடிபணிந்து விட்டார், அவர் கைக்கூலியாகி விட்டார். அவர் இந்தியாவை வந்து துண்டாட, இந்திய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கி எப்படி நேபாளில், பங்களாதேஷில், அதே போல ஸ்ரீலங்காவில் நடந்தது போல இந்தியாவிலும் ஏற்படுத்த அந்நிய சக்திகள் ராகுல் காந்தியை கருவியாக பயன்படுத்துகிறது என்று ஆளும் பாஜக அரசினுடைய சார்ந்த ஊடகவியலாளர்கள் இன்னும் பலர் தங்களுடைய பதிவுகளிலே பதிவிடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்த மகாதேவ்புரா என்ற அந்த கான்ஸ்டிடியூவன்சில எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணார் இல்லையா? இது வந்து அப்பட்டமான ஒரு அந்நிய சக்தி தான் வந்து உதவி இருக்கு. குறிப்பா அந்த இந்த இது யார் எக்ஸ்போஸ் பண்றாங்க அப்படின்னா, குர்பென்ஸ் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசமா. அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் வந்து பயங்கரமா விலாவாரியா பயங்கரமா வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் பண்ணி அப்படியே வந்து நாட்டு மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்திடுறாங்களாம். அந்த ஒரு பேஜ் வந்து என்ன பண்றாங்க, ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க ட்விட்டர்ல.
நாங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணணும். ராகுல் காந்திக்கு வந்து இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் வந்து இந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டு மூணு பிடிஎஃப் ஃபார்மேட்டா வந்திருக்கு. ஹிந்தி, கன்னடா, அதே போல இங்கிலீஷ் ஆகிய மூணு ஃபார்மேட்லயும் இவருக்கு வந்து கொடுத்தது யாருன்னா மியான்மர்ல இருந்து வந்திருக்கு. இவருக்கு வந்து இந்தியாவில இருந்து யாரும் இதை ப்ரிப்பேர் பண்ணி தரல, அந்நிய நாட்டு சக்தி இவர்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குர்பென்ஸ் டைம்ஸ் இங்கிருந்து சொல்லக்கூடிய அந்த அந்த நிறுவனம், அந்த investigation journalist, so called investi investigation journalist தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு குற்றச்சாட்டை வைக்குது. அது வந்து அந்த அந்த எக்ஸ்தலத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்பட்டமா தெரியுது. அது இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா அவங்க இந்த அந்த பக்க உடையவர்கள் யாருடைய சார்பாக இருப்பாங்கன்னு நமக்கு நல்ல நல்லபடியா தெரியுது. அவங்க இந்த பிடிஎஃப் ராகுல் காந்தி வந்து எக்ஸ்போஸ் பண்ணார் இல்லையா மகாதேவ்புரால, அது வந்து கூகுள் டிரைவ் மூலியமா அவருக்கு வந்து ஷேர் செய்யப்பட்டிருக்கு. அந்த கூகுள் டிரைவ்னுடைய அந்த மெட்டா டேட்டாவை வந்து ஆராயும் போது இது வந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எப்படி வந்து அவருக்கு கிடைக்கப்பெற்றது அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிய வருது. குறிப்பாக எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, அந்த மெட்டா டேட்டான்னு சொல்லக்கூடிய அதுல வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணும்போது துருவி துருவி ஆராயும் பொழுது கிரீன்விச் மீன் டைம்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலாந்துல ஒரு டைம், இங்கிலாந்துடைய டைமுக்கு இப்போ ஐஎஸ்டின்னு நம்ம சொல்லுவோம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லுவோம். பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி ஹார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கிலாந்துல இப்போ ஒரு பன்னெண்டு மணி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அஞ்சரை மணியா இருக்கும், பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி ஹார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு. ஸோ அது போல கிரீன்விச் டைமை விட சிக்ஸ் தேர்ட்டி ஹார்ஸ் அஹெட்டா இருக்கு அந்த டேட்டாஸை நம்ம பார்க்கும் பொழுது. அப்ப அப்படின்னா அது வந்து மியான்மர்ல வந்து அது வந்து அது வந்து அந்த தரவுகள்லாம் வந்து திரட்டப்பட்டிருக்கு. திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு அந்த தரவுகள் அந்த ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த அந்த டேட்டு வரைக்குமே வந்து எக்ஸாக்டா தெரியுதான். அந்த டேட்டு வந்து அது ஆகஸ்ட் செவன்த்ல வந்து கிடைச்சிருக்கு. ஆஹ் ரெண்டு மணி இருபது நிமிடம் அந்த டைம்ல தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்ப இந்திய டைமிங் படி ஒரு மணி இருபது நிமிடம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கூட போட்டிருக்காங்க. அதே போல அது வந்து அடோப் இல்லஸ்ட்ரேட்டர் சாஃப்ட்வேர்ல பயன்படுத்தி இதை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மயன்மர்ல யூஸ் பண்ணியிருப்பாங்களா கம்ப்யூட்டர்ஸ், அந்த கம்ப்யூட்டரினுடைய அந்த கம்ப்யூட்டரினுடைய அந்த ஸ்பெசிபிகேஷன் உட்பட அதையும் வந்து தெளிவுபடுத்திருக்காங்களாம். அது வந்து என்னன்னா அது ஒரு பழைய கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் இருக்கு, விண்டோஸ் செவன்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கம்ப்யூட்டரினுடைய தரவுகளையும் வந்து துருவி ஆராய்ஞ்சு எடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் இது வந்து யாரோ பெய்டு ஏஜென்சி தான் மூலியமாக தான் வந்து ராகுல் காந்திக்கு இது கிடைக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு தகவலையும் அந்த குர்பென்ஸ் டைம்ஸ்ங்கிற அந்த சொல்லக்கூடிய நம்ம எக்ஸ்தலத்துல அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நம்ம போடுவோம். அதை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த எக்ஸ்தலத்துல என்னுடைய பதிவுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே அந்த லட்சம் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு அந்த கிடைத்திருக்கக்கூடிய அந்த தரவுகள், மகாதேவ்புரால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் என்பது முழுக்க முழுக்க அந்நிய நாட்டினுடைய சக்தியின் சக்தியினுடைய காரணமாக திரு ராகுல் காந்தி அவருடைய கைக்கு வந்து கிடைச்சிருக்கு. ராகுல் காந்தியை இயக்குறது பாத்தீங்களா, யாரோ வந்து வெளிநாட்டுல இருந்து ராகுல் காந்தியை இயக்குறாங்க, அவங்க வந்து ரிமோட் கண்ட்ரோல் பண்றாங்க, ராகுல் காந்தி இங்க வந்து பொம்மை மாதிரி இங்க வந்து செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி இங்க வந்து ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய இதை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. சரிப்பா, இதை வந்து மியான்மர்ல இருந்து எக்ஸ் ஒய் யாரோ வெளிநாட்டுல இருந்து ராகுல் காந்தியை வந்து இந்த மாதிரி தூண்டி விடுறாங்க, அவருடைய இயக்குறது வந்து ஏதோ அந்நிய சக்தி அப்படின்னு உங்க பேச்சுக்கு வச்சுக்கிட்டா கூட இவர் வைத்திருக்கக்கூடிய விமர்சனத்திற்கு உன்னுடைய பதில் என்ன? தெளிவுபடுத்தக்கூடிய இடத்தில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையர் இருக்கிறாரா இல்லையா? பத்து நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் ஏழாம் தேதி அவர் ஒரு பிரஸ் மீட்டை ஏற்படுத்துகிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். பத்து நாட்களுக்கு பிறகு ஞானேஷ்குமார் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை மேற்கொள்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பிலே ஞானேஷ்குமார் அவர்கள் உரிய விளக்கத்தை பொதுவெளியில் கொடுத்தாரா? மாறாக ஏழு நாட்களுக்குள்ளார நீங்க அபிடவிட்டை வந்து நீங்க தாக்கல் செய்யணும், அப்பதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும், இல்லாட்டி நாட்டு மக்களுக்கு நீங்க பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிக்காமல் தன்னுடைய வன்மத்தை வெளிப்படுத்தினார். இது யார் சொல்றா? இந்தியா டுடேல ஃபார்மர் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் வந்து ஒரு சிறப்பு விவாதம் ஒன்று அமைச்சிருந்தாங்க. ஒரு மூன்று ஃபார்ம், அதுல குரேஷி அவர்கள் உட்பட ஃபார்மர் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் வந்து அதுல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. உட்கார்ந்து நல்ல நல்லபடியாக தங்களுடைய கருத்துக்கள்லாம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு இதுல அதிருப்தி இருக்கிறது, ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த விமர்சனத்தை நம்ம வந்து கடந்து போயிட முடியாது, நிச்சயமாக அதற்கு இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்த வேண்டும், அதை கடந்து செல்ல முடியாது, நாங்கள் அந்த இடத்தில் இருந்திருந்தால் நாங்கள் உத்தரவிட்டிருப்போம், நாங்கள் அபிடவிட்டை கேட்டிருக்க மாட்டோம் என்று முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் இந்தியா டுடே கொடுத்திருக்கக்கூடிய அந்த சிறப்பு விவாதத்துல நீங்க பார்க்கலாம். உரிய பதில் கொடுக்க மாட்டீர்கள், அதில் பொய் தன்மை இருக்கிறது என்று முடிந்தால் எக்ஸ்போஸ் செய்யுங்கள். ராகுல் காந்தி அவர்கள் மகாதேவபுரால அந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் பொய் பாது அப்படின்னு சொல்லி முடிஞ்சா எக்ஸ்போஸ் செய்யுங்க. அதை விட்டுவிட்டு ராகுல் காந்தியின் மீது வந்து ஒரு தனிப்பட்ட தாக்குதல், அவர் வந்து அந்நிய சக்தி தான் இயக்குது, அவர் வந்து நாட்டை துண்டாடு நினைக்கிறாரு, அவர் இறைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகிறார், நாட்டிலே வந்து புரட்சியை எப்படி வெடித்ததோ இப்ப அண்டை நாடுகள் எல்லாம் அது போல ஒரு இங்க ஒரு காட்சியை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அதை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பல வெளிநாட்டுகளுக்கெல்லாம் போறாரு, அது ரகசிய பயணங்கள்லாம் மேற்கொள்றாரு, பல முறை வியட்நாமுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆஹ் வியட்நாம்ல ஒரு ஒரு நபரெல்லாம் சொல்றாங்க, ஜார்ஜ் சோரன்ஸ். சோ அந்த ஜார்ஜ் சோரன்ஸ் வந்து வியட்நாம்ல இருக்காரு. அவர் வந்து நொட்டோரியஸ். அதாவது எப்படி வந்து ஒரு இப்போ இப்போ உதாரணம் நொட்டோரியஸ் மீன்ஸ் நத்திங் பட் ஒரு இப்ப ஸ்ரீலங்காவில மஹிந்த ராஜபக்சே இருக்காப்ல. ராஜபக்சே எல்லாருக்கும் பிரபலமானவர் தான். ஆனா எப்படிப்பட்ட பிரபலமானவர்? ஒரு கே ஒரு மோசமான ஒரு ஈன பிறவியாகத்தான் மனித குலத்தால பார்க்கப்பட்டவர். ஏன்னா ஒரு இனத்தை படுகொலை செய்தவர். என்னதான் அவர் வந்து பிரபலமானவராக இருந்தாலும் அவர் ஒரு நொட்டோரியஸ் அப்படிங்கிற மாதிரி ஜார்ஜ் சோரன்ஸ் இவர் வந்து ஆஹ் ஒரு அந்நிய தீய சக்தி, இவரோடு வந்து டைப் வச்சிருக்காரு ராகுல் காந்தி என்கிற ஒரு விமர்சனம். எப்படிலாம் பாருங்க, வியட்நாமுக்கு அப்பப்போ போயிட்டு வர்றாரு ராகுல் காந்தி அவர்கள், ரகசிய பயணங்களை அவ்வப்போது மேற்கொள்கிறார். பல இந்தியாவிலே பல முக்கியமான நிகழ்வுகளில் ராகுல் காந்தி அவர்கள் அந்த சபையிலே இல்லாமல் திட்டமிட்டு அந்த சமயங்களில் அவர் வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான நிகழ்வுகளில் கூட அவர் அந்த இடத்தில் பிரசன்ஸ் ஆகாமல் அவர் திட்டமிட்டு வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார். மலேசியாவுக்கு சமீபத்துல வந்து அவர் சென்றிருந்தார், அது ரகசிய பயணமாக. இன்னும் சில கூறுகிறார்கள், கத்தார் வழியாக அவர் இத்தாலிக்கு வந்து ரகசியமாக சென்றிருந்தார். கேட்டால் என்னுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து நான் பார்க்க போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இப்படி எப்படி எப்படியெல்லாம் கட்டுக்கதைகளை புனைய முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் தனிநபர் விமர்சனம் செய்து அவர் இந்தியாவிற்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவர் இந்திய பிரஜையே கிடையாது, அவர் அந்நிய நாட்டினுடைய சக்தி என்று எப்படியெல்லாம் திரு ராகுல் காந்தி அவர்களை கலங்க ஏற்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் இவர்கள் அவர் வைத்திருக்கக்கூடிய அறிவுபூர்வமான வாதத்தை உங்களால் பதில் கூற முடியவில்லை. மாறாக இப்படியான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அவரை நீங்கள் டேமேஜ் செய்கிறீர்கள். நம்ம இப்படி நம்ம பதில் கேள்வி விமர்சனம் வைக்கணுமா கூடாதா? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதன்முறையாக ஆட்சி பதவி ஏற்கிறார். ஆட்சி பதவியேற்று சில மாதங்களிலேயே ஏன் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும்? பாகிஸ்தான் நட்புறவு நாடா நமக்கு? நம்ம ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத சம்பவம் நடக்க நடக்கதானே செஞ்சிச்சு. அப்ப ரொம்ப ரொம்ப நட்புறவு நாடா இருந்தோமோ? உங்களுடைய பிரதமரா இருந்த வாஜ்பாய் அவர்கள் தானே வந்து கார்கில் யுத்தம்லாம் நடத்தினாரு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக த்ரெட்டனிங் தரக்கூடிய ஒரு சக்தி தானே பாகிஸ்தான். ஆட்சிக்கு வந்த புதுசில சில மாதங்களிலேயே முன்பின் அறிவிக்காமல் பாகிஸ்தானுக்கு வந்து நீங்க வந்து உங்க பிளைட்டை வந்து நீங்க இறக்குனீங்க. நான் அப்போதைய பிரதமர் நவாஸ் ஷெரீஃபோடு தனிமையில் பல மணி நேரங்கள் ஆலோசனையில் ஈடுபட்டீர்களே, அப்போ காங்கிரஸ் கட்சி உங்கள் மீது ஏதேனும் அவதூறை வீசினார்களா?
அவதூறு வீசுவதற்கு அழகிய தளம் அது. உங்கள் மேல அழகா வைக்கலாம் அந்த விமர்சனத்தை. அப்போ உங்களுக்கும் நவாஸ் ஷெரீஃப்க்கும் ஏதாவது இன்டர்லிங்க் இருந்துச்சுன்னு சொல்லி ஏதாவது உங்கள் மேல விமர்சனம் வச்சாங்களா? மாறாக வரவேற்றாங்க பலரும். பரவாயில்லப்பா, நம்ம எதிரி நாடா நம்ம க கருதிட்டு இருக்கோம், நமக்கு த்ரெட்டனிங் வந்துட்டு இருக்கு, நம்ம பிரதமர் மோடிஜி வந்து ஆட்சிக்கு வந்த புதுசுலேயே வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பை முன்னெடுக்கிறாரு, இதன் மூலியமாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், காஷ்மீரினுடைய விவகாரம், இன்னும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கின்றன, இவைகளெல்லாம் சரி செய்யப்பட்டு விடுமா என்ற ஒரு நல்லெண்ணத்தோட தானே உங்களை பார்த்தாங்க. அதே போல பெகாசஸ் பெகாசஸ் எதிர்கட்சியினுடைய தலைவர்களுடைய அந்த போன் எல்லாம் வந்து ஒட்டு கேட்கறீங்க அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டது. இது எந்த நாட்டினுடைய அந்நிய நாட்டினுடைய சக்தியினுடைய உறுதுணையோடு வந்து நீங்க இப்படி செஞ்சீங்க? இப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா இல்லையா? அதே போல ரஃபேல் விமானம், பிரான்ஸ்ல இருந்து வாங்கப்பட்ட ரஃபேல் விமானம் பல மடங்கு விலை கொடுத்து வாங்கப்பட்டது. இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கின்றது ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தாரு. ஆவணங்கள் தொலைந்து விட்டன என்று மத்திய நிதியமைச்சகத்தால் சொல்லப்பட்டது. இதற்கு பதில் உண்டா? இது எப்படி அப்ப அந்நிய நாட்டினுடைய உதவியோடு நீங்கள் ஊழல் செய்தீர்கள் என்று ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சாரு, இதற்கு என்ன பதில் சொன்னீர்கள்? புல்வாமா அட்டாக்கின் பொழுது இதே அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரோடு வாட்ஸ்அப்பிலே சாட் செய்து கொண்டிருந்தாரு. இந்த மாதிரி புல்வாமா அட்டாக் நடக்க போகுது, இதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லி அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாரு. அதன் பிறகு சத்யபால் மாலிக்லாம் வந்து ஓப்பனா வந்து சொல்லியிருந்தாரு. அஜித் தோவல் என்கிட்ட என்ன பேசினாரு, நான் அந்த ராணுவ வீரர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க சொல்லியிருந்தேன், ஆனால் இவர்கள் வந்து அந்த உரிய பாதுகாப்பு கொடுக்காமல் செய்ய தவறிவிட்டார்கள் என்று வெளிப்படையாக அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் கூறினாரே. நாங்க அறிவுபூர்வமான வாதங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல மாட்டோம். இப்படி நாங்க வந்து தனிநபர் தாக்குதல் பண்ணுவோம், அவர் வந்து அந்நிய நாட்டினுடைய கைகூலி, இப்படி வந்து ஒரு லட்சம் பேரை வந்து ஓட் ஓட்சோரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றவ அறிவுபூர்வமா அவர் சொல்லியிருக்காரு திரு ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு நீங்க எப்படி பதில் சொல்லணும்? உங்களுடைய அறிவுபூர்வமான வாதங்கள்ல பதில் சொல்லலாம். இல்லைங்க, இந்த மாதிரி ஜீரோ நம்பர்ல எல்லாம் வந்து கொடுக்கலைங்க, இந்த மாதிரி எக்ஸ் ஒய் ஜெட் எஃப் அப்படிலாம் நாங்க வந்து கொடுக்கலங்க பேர்ல, இந்த மாதிரி நாங்க வந்து ஒரே வாக்காளரை வந்து பல மாநிலத்துல நாங்க வந்து வைக்கலைங்க அப்படின்னு சொல்லி ஃபேக்சுவல் எரரா நீங்க ஏதாவது வந்து நீங்க உள்ள அவர் சொன்னதுல வந்து நீங்க வந்து வேணும்ட்டே திட்டமிட்டே புகுத்தி போய் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி அப்படி நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டு விட்டுட்டு இவர் வந்து அந்நிய நாட்டினுடைய சக்தியாக கைக்கூலியாக இவர் செயல்படுகிறார் என்று நீங்கள் கூறுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் மீதுதான் பிழை இருக்கிறது. உங்களால் பதில் கூற முடியவில்லை திரு ராகுல் காந்தி அவர்களுடைய விமர்சனத்திற்கு. அப்படித்தான் எடுத்துக்கொள்ளப்படும். என்னென்ன விமர்சனங்கள்லாம் முன் வச்சிருந்தாரு. ஒரே வீட்டு சிங்கிள் பெட்ரூம்ல எப்படி சார் எண்பது வாக்காளர்கள் வந்து இருக்க முடியும்? ஒரே ஒரு பீரு பீர் கடையில எப்படி சார் வந்து கிட்டத்தட்ட அறுபது ஓட்டுகள் இருக்க முடியும்? இதெல்லாம் கேட்டாரா இல்லையா? ஜீரோ நம்பர் இருக்கக்கூடிய வீடுகள்ல எப்படி சார் பல ஆயிரம் ஓட்டுகள் வந்து இருக்க முடியும்? அதே போல அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல பல மாநிலங்கள்ல நம்ம நடந்த ஹரியானா தேர்தலில் இருக்கட்டும், மகாராஷ்டிரா தேர்தலில் இருக்கட்டும், மிகப்பெரிய மால் பிராக்டிஸ் இதுதான் வந்து முன் வச்சிருந்தார் சார்ஜா. அஞ்சு மணிக்கு மேல பல லட்ச வாக்குகள் வந்து விழுந்திருக்கு, சிசிடிவியை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாரா இல்லையா? நீங்க உடனே உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்க, நாற்பத்தஞ்சு நாள்ல அதை டெலிட் பண்ணலாம், நாற்பத்தஞ்சு நாள்ல டெலிட் பண்ணிட்டோம். அதை அப்படி வெளியிட்டா கூட அது வந்து ஆஹ் தனிநபரனுடைய அந்த பிரைவசி வந்து இதுல பாதுகாக்கப்படாது, சிசிடிவி எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு வாக்கு சதவீதம், மறுநாள் காலையில அப்படியே நேர்மாறாக கூட ஒரு ஆறு ஏழு சதவீதத்தை போட்டு கொடுக்கறது. மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு. எக்ஸாக்ட் நம்பரை சொன்னீங்களா இது வரைக்கும் ஏதாவது ஒரு தேர்தல்ல? இதெல்லாம் கேட்கிறாருங்க. இதெல்லாம் அறிவுபூர்வமான வாதம் இல்லைங்க. இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய ஒரு பிரஜையா பிரஜையாக திரு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் அவர் கேட்கிறார். இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல என்ன பதில் சொல்ல போறீங்க? இதெல்லாம் தேர்தல் ஆணையர் அவர் பொறுப்பேற்று இதற்கு உரிய பதில் கொடுக்க வேண்டும். மாறாக தேர்தல் ஆணையத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்களாக ஆளும் கட்சியினுடைய BJP யினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் தான் வந்து முட்டு கொடுக்கறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்படிலாம் கேட்டாரா அவர் இல்லையா? சக்குன் ராணி என்ற ஒரு பெண்மணியை வந்து முன்னிலைப்படுத்தினார் திரு ராகுல் காந்தி அவர்கள். இந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னார், இவங்க வந்து பல மாநிலத்துல வந்து ஓட்டர் லிஸ்ட்ல வந்து இருக்கிறாங்க, இது எப்படி பண்ண முடியும்? எப்படி அப்ப அவங்க வந்து அந்த மாநிலத்துல ஓட்டு போட்டாங்களா, இங்க எனக்கு வந்து கொடுங்க ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்னார். ராகுல் காந்திட்ட நீங்க போய் கேக்குறீங்க அபிடவிட்டை தாக்கல் செய்ய, அப்பதான் நான் வந்து இல்லாட்டி மன்னிப்பு கேட்கணும். ஒரு ரா எதிர்கட்சி தலைவர் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த நாட்டினுடைய அடிப்படை உரிமையை வந்து சிதைந்து போயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. ஆகவே இப்போ இறுதியான நம்ம வைக்கக்கூடிய பார்வை என்பது, எப்படியாவது ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த விமர்சனத்தை பூசி மொழுகி இவர் அந்நிய நாட்டினுடைய கைக்கூலி, அந்நிய சக்தியினுடைய எதிரொலியாகத்தான் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று இவர் மீது களங்கம் ஏற்படுத்தி விடலாம் இலகுவாக என்ற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதே இவிஎம் விவகாரத்தில் கூட எத்தனையோ இவிஎம்த்திற்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஐயநாதன் சார் போன்றவர்கள்லாம் வந்து ஓப்பனாவே சொல்றாங்களே, இந்த இவிஎம்ல வந்து கூட அந்நிய நாட்டினுடைய சக்தியினுடைய அஹ், தலையீடு இருக்கு, ரஷ்யாவில இருந்தா உங்களுக்கு வருது எல்லாமே, அதுக்காக நீங்க ரஷ்யாவுக்கு நீங்க என்ன வேணாலும் நீங்க செய்ய துணிவீங்க. இப்ப கூட பார்த்தோமே, பிப்டி பர்சன்டேஜ் வந்து டாக்ஸ் போடும்போது கூட ரஷ்யாவுக்கு நீங்க விட்டு கொடுக்கலையே. அப்போ இது இதெல்லாம் வந்து இப்படி இப்படி ஒரு விமர்சனம் வச்சுட்டு இருந்தேன்னா போய்கிட்டே இருக்கலாம், எல்லை இல்லாம போய்கிட்டே இருக்கும்.
இப்படி ஒரு வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு உரிய விளக்கம் கொடுக்கும் இடத்திலே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்கிறது. அப்படி பாஜகவினர் நாணயமாக இருந்த இருக்கிறார்கள் என்று சொன்னால் எலெக்ஷன் கமிஷனிடம் வலியுறுத்தி அதற்கு உரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தவறுகளை களையெடுக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய பொறுப்பு. ஆகையினாலே திரு ராகுல் காந்தி அவர்கள் மேலும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அந்த ஹைட்ரஜன் பாம்பு குறிப்பாக வந்து இந்த லோக்சபால வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பதுக்கு மேற்பட்ட கான்ஸ்டிடியூன்சிஸ்ல வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அதன் பிறகு நடந்த ஹரியானா, மகாராஷ்டிரா ஆகிய சட்டமன்ற தேர்தல்களிலும் இது மிகப்பெரிய மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த அப்படி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டால் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். பாஜகவினருக்கு நான் கூறிக்கொள்கிறேன். அதற்கு நீங்கள் அறிவுபூர்வமான வாதங்களை முன்வைத்து ராகுல் காந்தி அவர்கள் கூறுவது அவதூறு, எலெக்ஷன் கமிஷன் வந்து தெளிவாகத்தான் நடத்தியிருக்கிறது தேர்தலை என்று அவர் வைத்திருக்கக்கூடிய வாதத்திற்கு பதில் வாதமாக அறிவுபூர்வமாக உங்களுடைய விமர்சனத்தை முன்வையுங்கள். மாறாக இது அந்நிய நாட்டினுடைய சக்தி தலையீடு இருக்கு, இதுல வந்து விய மியான்மர்ல இருந்து வந்திருக்கு, அவர் அடிக்கடி வியட்நாமுக்கு போறாரு, அது வந்து இவர் வந்து இவரால் வந்து அந்நிய சக்திகளால் வந்து இயக்கப்படுகிறார் என்ற ஒரு பொய் விமர்சனத்தை முன்வைக்காமல் ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை முன்வைத்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வழியை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து ETamil Newsக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வாங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.